நான் ஒரு டாக்டர். எனக்கு முப்பத்தோரு வயசு ஆகுது. எனக்கு இன்னும் திருமணம் ஆகலை. எங்கள் அம்மா பரிகாரம் செய்ய சொல்லி என்னை ரொம்ப தொல்லை பண்ணுறாங்க. எங்கள் அம்மா ஒரு ஆன்மீக கிறுக்கு. இந்த ஜோசியருங்க சொல்கிறதெல்லாம் நம்பிக்கிட்டு என்னை தொல்லை பண்ணுறாங்க. ஏன் இந்த ஜோசியருங்கெல்லாம் இதையே ஒரு பொழப்பாக நடத்துகிறீங்க?
முதல்ல உங்களுடைய தைரியத்துக்கு பாராட்டு. எங்களெல்லாம் வந்து எங்கள் மேலே நம்பிக்கை இல்லாமலே இருந்தாலும் எங்ககிட்டே கேள்வி கேட்குறீங்க. முதல்ல உங்கள் அம்மா ஒரு ஆன்மீக கிறுக்கு, நீங்கள் டாக்டரு. வயசு என்ன சொன்னார்?
முப்பத்தி ஒன்று.
முப்பத்தோரு வயசு ஆயிடுச்சு, கல்யாணம் ஆகலை. உங்களோட அத்தனை கேள்விக்கும் என்கிட்ட பதில் இருக்குங்க. இதில் வந்து ரெண்டு விதமான பதில் உங்களுக்கு வரப்போகுது. ஒன்று, உங்கள் அம்மாவோட கிறுக்கு நீங்கள் இல்லை ஆன்மீக கிறுக்குன்னு இருக்கலாம், தப்பு இல்லை. நீங்கள் சொன்னது தப்பு இல்லாமல் இருக்கும். ஆன்மீகத்தில் வந்து உளவியல் அடிப்படை உளவியல் சம்பந்தப்பட்ட ஆன்மீகம் இருக்கிறது, அறிவியல் சம்பந்தப்பட்ட ஆன்மீகம் இருக்கிறது. இந்த உளவியல் சம்பந்தப்பட்டதில் மூட நம்பிக்கை அதிகம் இருக்கிறது. இந்த மூட நம்பிக்கையை உங்களை வந்து எல்லாத்தையுமே மூட நம்பிக்கையானதாக நீங்கள் நம்புகிற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு விஷயத்தை அதிகமாக அவங்க வந்து நம்பும்போது அதில் இருக்க மூட நம்பிக்கையெல்லாம் உங்கள் கண்ணில் தெரியலாம். அதனால் வந்து ஒட்டுமொத்த ஆன்மீகத்தையும் நீங்கள் வந்து மூட நம்பிக்கையாக நீங்கள் நம்புகிறீங்க. தப்பு. ஆன்மீகம் உண்மைதான், அது வந்து மூட நம்பிக்கையானது கிடையாது. ஆன்மீகங்கிறது உண்மைதான். அதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட அறிவியல் இருக்கிறது. இப்போ சோசியல் மீடியா கா காலம் இது. ஒவ்வொரு கோவில்லையும் நடக்கக்கூடிய அறிவியலெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு ஒரு சாமி சிலை இருக்குது ஒரு கோயிலில், அது மேலே பால் விட்டாங்கன்னா தலையில் பட்டு கீழே வரும்போது தயிராக வந்துடும். அப்போனா அதுக்கு பின்னாடி என்ன இருக்குது? ஏதோ ஒரு அறிவியல் இருக்குது. அது உங்களுக்கும் எனக்கும் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு அறிவியல் இருக்குதுன்னு அர்த்தம். இந்த மாதிரி அமானுஷம் இல்லாது எல்லாமே அமானுஷத்துக்கு பின்னாடியே வந்து ஒரு அறிவியல் இருக்கிறதா தான் எங்களுக்கு வந்து சித்தர் சொல்கிறார். எதுவுமே அமானுஷம் கிடையாது. எல்லா அமானுஷத்துக்கு பின்னாடியும் ஒரு அறிவியல் இருக்கிறது. அந்த அறிவியல் உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். இப்போ அணுங்கிறதே வந்து சில ஆயிரம் சில நூறு வருஷங்களுக்கு முன்னாடி தான் அணு அப்படிங்கிறத உங்களாலெல்லாம் கண்டுபிடிக்க முடிஞ்சிருக்கும். அதோடைய இயக்கத்தெல்லாம் உங்களால் முடிஞ்சிருக்கும், பிரிக்க முடிஞ்சிருக்கும். இதெல்லாம் இருக்குது. ஆனால் ஆதியிலே அணுவை பற்றியெல்லாம் நம்ம ஆளுங்க பேசியிருக்கிறாங்க. ஆட்டம்னு சொல்லக்கூடியதெல்லாம் பேசி அது எப்படி இயக்குதுன்னு சக்கரெல்லாம் போட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ அது பேர் நிரூபிக்கப்பட்ட உண்மைக்கு பெயர் அறிவியலுங்க. நிரூபிக்கப்படாத உண்மைக்கு பெயர் ஆன்மீகங்க. அதுதான் ஞானங்க. அது ஞானம், அது ஆன்மீகம்.
ஆக எல்லாமே உங்களுக்கு நிரூபிக்கணும்னா சூரியன் இருக்குது, சந்திரன் இருக்குன்னு ஒம்பது கிரகம் இருக்குது, உங்களுக்கு தெரியும். ஒம்பது கிரகம் மட்டும் இருக்குதான்னா இல்லை, எண்ணற்ற கிரகங்கள் ஒன்றும் இருக்குது. சூரியனை எண்ணற்ற சூரியன் இருக்குது. அப்புறம் ஒரு சூரியனை மட்டும் வச்சுக்கின்னு ஏன் நம்ம கட்டிக்கு நடுவுறோம் அப்படின்னாக்கா, நாம் இந்த சூரிய மண்டலத்தில் தான் நாம் இருக்கிறோம். இதோடைய தாக்கம் மட்டும்தான் நம்ம பூமியை தாக்குது. அதனால் இதை மட்டும்தான் இந்த சூரிய மண்டலத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எத்தனையோ அதை மட்டும் நம்ம வச்சு பார்த்துக்கிறோம். நம்மளை எதெல்லாம் இம்பேக்ட் பண்ணுதோ அதை மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். இருபத்தேழு நட்சத்திரம் தான் நம்மளை இம்பேக்ட் பண்ணுது. கோடான கோடி நட்சத்திரங்கள் இருக்கும்போது லட்சம் கோடி மக்கள் நட்சத்திரம்ல கோடான கோடி நட்சத்திரங்கள் இருக்குது வானத்தில். அதில் ஒரு இருபத்தேழு நட்சத்திர கூட்டங்களை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டோம். ஒம்பது கிரகத்தை மட்டும் எடுத்துக்கிட்டோம். உண்மையை சொல்லப்போனால் அது ஒம்போதுமே கிரகம் கிடையாது. சந்திரன்லாம் கிரகம் அந்தஸ்தே கிடையாது. ராகு கேதெல்லாம் இல்லவே இல்லை. ஆனால் வந்து அது ஒரு நிழல் கிரகம், சாயா கிரகம்னு சொல்லக்கூடியது. அந்த மாதிரி எது நம்ம தாக்குதோ அதெல்லாம் கிரகம்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம். அந்த கிரகத்துக்கு ஒரு அதிபதியை நிர்ணயிச்சு அதுக்கு ஒரு மனிதனாக சொல்லியிருக்கிறோம். இப்போ இந்த இந்தியாவுக்கு ஒரு தலைவர் இருக்கிறாரு, ஜனாதிபதி இருக்கிறாரு, அப்புறம் வந்து பிரதம மந்திரி இருக்கார். அதுபோல் ஐநா சபைக்கு ஒரு தலைவர் இருக்கிறாரு. அது மாதிரி இந்த உலகத்துக்கே ஒரு தலைவர் ஒரு எதிர்காலத்தில் வரலாம். அது மாதிரி ஒவ்வொரு லோகத்துக்கும் தனித்தனி தலைவர்கள் இருக்கலாம். சூரிய லோகத்துக்கு தலைவர் சூரியனாகவும், சந்திர லோகத்துக்கு தலைவர் சந்திரனாகவும் இருக்கலாம். நீங்கள் வந்து வேற்று கிரக மனிதர்கள் இருக்கிறாங்கன்னு நம்பும்போது அந்த வேற்று கிரக மனிதர்களுக்கு ஒரு தலைவன் இருக்கக்கூடாதா என்ன? இருக்கலாம். இப்படிலாம் இருக்குது, அறிவியல் தான். இப்போது நீங்கள் நம்பாத விஷயங்களெல்லாம், நீங்கள் ஏற்றுக்காத விஷயங்களெல்லாம் ஏற்கனவே இருந்தது, அப்புறம் தான் நீங்கள் இப்போ ஏற்றுக்கிட்டீங்க. இந்த ஒம்பது கிரகத்தோட கலர் முதல் கொண்டு, அதோட ஸ்பீடு முதல் கொண்டு, சைஸ் முதல் கொண்டு எல்லாத்தையும் நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் வா ஏற்கனவே எழுதப்பட்டிருக்குது. வானசாஸ்திரத்தில் ஏற்கனவே எழுதப்பட்டிருக்குது. வானசாஸ்திரம் நமக்கு அதில் ஏற்கனவே எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கும் எல்லா விண்வெளி கழக ஆராய்ச்சி கழகங்களிலும் பஞ்சாங்கங்கள் இருக்குது. என்ன ஒன்று பேர் அது மாற்றி வச்சுருப்பீங்க, எப்பவுமே ரீசன் வச்சுருப்பீங்க. எல்லா நாட்டிலையும் பஞ்சாங்கங்கள் இருக்கிறது. இந்த பஞ்சாங்கத்தோட கணக்கும் நீங்கள் கண்டுபிடிச்சிட்டு வந்திருக்க ஒளி வேக கணக்கும் தூரமும் ஒன்றா தான் இருக்குது.
அது மட்டும் இல்லை, நீங்கள் ஆஃப்டர் ஆல் எவனோ, நான் திரும்ப சொல்கிறேன், நீங்கள் ஆஃப்டர் ஆல் எவனோ எழுதி வச்ச புத்தகத்தை படிச்சுட்டு டாக்டர்னு பெருசாக காலரை தூக்கி விட்டுக்கிறீங்க. உங்களால் கைவிடப்பட்ட பல பேருக்கு ஆன்மீகத்தின் ரீதியாக மிராக்கல் நடந்து குழந்தை பிறந்திருக்குது. நீங்கள் அறிவியலை நம்புகிற ஆளாக இருந்தால் எந்த ஆப்ரேஷனுக்கும் கையெழுத்து வாங்காமல் நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணணும். ஏன் கையெழுத்து வாங்குறீங்க? பாதுகாப்பு எதுக்கு உங்களுக்கு? உங்களை தப்பிச்சுக்கிறதுக்கு எதுக்காக? நீங்கள் தான் அறிவியலை நம்புறீங்களே, நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணால் நல்லது நடந்துரும்னாக்கா எதுக்காக கையெழுத்து வாங்குறீங்க? ஆனால் எங்ககிட்ட கையெழுத்தும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, முழுக்க முழுக்க நம்பிக்கை தான். எண்ணாயிரம் பேர் எவ்வளோ எண்ணிக்கையில் அடங்காத ஆயிரக்கணக்கான கோடிக்கான மக்கள் பரிகாரத்தின் மூலமாக பலன் அடைந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். வேணும்னா நீங்கள் திருப்பதியில் போய் மொட்டை போட்டவங்களெல்லாம் போய் வேண்டி கேளுங்க, மைக்கை வச்சுக்கிட்டு கேட்டு பாருங்க. எத்தனை பேரை கேட்டாலும் சரி, அத்தனை பேரை நான் இதை வேண்டிக்கிட்டே இது நடந்தது, இதை வேண்டிக்கிட்டே இது நடந்ததுன்னு சொல்லிட்டு தான் வருவாங்க. நடக்காத ஒன்றுக்கு மொட்டை போட எவனும் வந்து முட்டாள் கிடையாது. இந்த விண்வெளி கழகம் இஸ்ரோவாக இருந்தாலும் சரி, நாசாவாக இருந்தாலும் சரி, நம்ம ஊர் இஸ்ரோவுக்கு வந்துடும். அப்துல் கலாம், அண்ணாதுரை, சிவம், இப்போ சோம்நாத், இப்படி எல்லா தலைவர்களும் அந்த கழகத்துக்கு தலைவர்களாக இருந்தவர்களாம். அது திராவிட கழகம் இல்லை, ஆராய்ச்சி கழகம், விண்வெளி கழகம். அந்த விண்வெளி கழகத்துக்கு தலைவர்களெல்லாம் ராக்கெட் அனுப்பும்போது அதோட மாடல் பீஸ் ஒன்று ரெடி பண்ணி அந்த பீஸ் எடுத்து போய் திருப்பதியில் பெருமாள்கிட்ட வச்சு வேண்டிக்கிட்டு வந்து தான் ராக்கெட் அனுப்புகிறாங்க. அது தெரியுமா உங்களுக்கு? அவங்கெல்லாம் முட்டாள்னு சொல்ல போகிறீங்களா நீங்கள்? இந்த விஞ்ஞானிகளெல்லாம் முட்டாள்னு சொல்ல போகிறீங்களா? அவங்க படித்ததை மட்டுமே படிச்சுட்டு வந்து அவங்க வந்து ராக்கெட் விடலை, கூடவே அடிஷ்னலாக இவங்களோட ஞானத்தையும் அதுக்கு மேலே இவங்களோட மெய்ஞானத்தையும், ஞானத்துக்கு மேலே மெய்ஞானம் இருக்கிறது, அதுக்கு மேலே சுப்ரீம் பவர் அப்படின்னு சொல்லக்கிற கடவுளையும் நம்புகிறாங்க. அவங்க ஞானத்தை நம்புகிறாங்க, மெய்ஞானத்தை நம்புகிறாங்க, அதுக்கு மேலே சுப்ரீம் பவரான கடவுளையும் நம்புகிறாங்க. அதனால தான் அந்த கடவுள்கிட்ட போய் அந்த மாடல் ராக்கெட்டை எடுத்து போய் வச்சு வேண்டிட்டு வந்துட்டு அப்புறம் ராக்கெட் விடுறாங்க. இது வரைக்குமே சாமியை வேண்டாமல் ஒருத்தருமே வந்து ராக்கெட் அனுப்புனதில்லை. அது தெரியுமா உங்களுக்கு?
நீங்கள் வந்து உங்கள் அம்மா ஆன்மீக கிறுக்குன்றீங்க. உங்களுக்கும் ஒன்று சொல்கிறேன், கல்யாணம் ஆனால் ஒரு வருஷத்தில் குழந்தை பிறக்கணும், இது அறிவியல். பிறக்கலன்னா ஏதோ குறைபாடு இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுது. அதுக்கு ஏதாவது சின்ன சின்னதெல்லாம் மருத்துவம்லாம் பண்ணுறீங்க. எல்லா ஸ்டேஜ் மருத்துவமும் இன்றைக்கி வரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்ட எல்லா விதமான மருத்துவமும் நடத்தி அஞ்சு லட்சம் பத்து லட்சம் இன்றைக்கி தேதிக்கு செலவு பண்ணிட்டு குழந்தை இல்லாதவர்கள் எண்ணற்ற பேர் இருக்கிறாங்க. உங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும். இதெல்லாம் குறைபாடு. அதுபோல் திருமண வாழ்க்கை, இந்த குறிப்பிட்ட வயசில் உங்களுக்கு கல்யாணம் ஆகலைன்னா ஏதோ ப்ராப்ளம் இருக்குது இல்லை. முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் உங்களுக்கு கல்யாணம் ஆகலைனாக்கா உங்கள்கிட்ட ஏதோ குறைபாடு இருக்குது. நீங்கள் அழகாக இல்லைன்னு அர்த்தம், அல்லது நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணுறது தகுதி இல்லைன்னு அர்த்தம், இப்படிலாம் ஏதோ இருக்குதுன்னு அர்த்தம். இதெல்லாம் நீங்கள் ஒத்துக்க போகிறீங்களா? இல்லை இல்லை எந்த குறையும் என்கிட்ட இல்லை அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் குறை இருக்குதுன்னு அர்த்தம். ஏதோ ஒத்துக்க போகிறீங்க. உங்கள்கிட்ட குறை இருக்குதா, உங்கள் ஜாதகத்துக்கிட்ட குறை இருக்குதா? எதுக்காக கல்யாணம் பண்ணிக்க முடியல உங்களால்? முயற்சி பண்ணால் நடந்திருக்கணும்னா கல்யாண வயசில் நடக்கணுமே, ஏன் முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் உங்களுக்கு கல்யாணம் ஆகலை? அந்த ஆகாத காரணத்தை தான் நாங்கள் கிரக ரீதியாக சொல்கிறோம், தோஷம்னு. ஆனால் அந்த தோஷத்துக்கு சரியாக பரிகாரம் பண்ணவங்கள பல பேருக்கு தோஷத்துக்கு பரிகாரம் பண்ணி முடித்தோன்னே சில காலத்திலே கல்யாணம் ஆகிடுது, சில மாதத்துலேயோ கல்யாணம் ஆகிடுறது உண்டு. இதுக்கு மட்டும் நீங்கள் காரணத்தை யோசிச்சு பாருங்கள். முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் நம்மக்கிட்ட எந்த குறையும் இல்லை, ஏன் நம்ம கல்யாணம் ஆகலை, ஏன் நமக்கு பொண்ணு த கிடைக்க மாட்டேங்குது, யார் வந்து உங்களை கை பிடிச்சி தடுத்துட்டாங்க, நீங்களே தான் லவ் பண்ணிக்கூட கல்யாணம் பண்ணியிருக்கலாமே, ஏன் பண்ணிக்க முடியல, ஏன் உங்களை யாருமே லவ் பண்ணுற மாதிரி நீங்கள் இல்லை, அல்லது உங்களுக்கு யாருமே ஏன் பிடிக்கல, இதெல்லாம் இருக்கா இல்லையா? ஆன்மீக கிறுக்குன்னு ஈஸியாக சொல்லிட்டீங்க. சில பேர் படிப்பறிவு இல்லாமல், படிப்பறிவு இருக்கிறவங்கள கூட சாமி ஆடுறது போன்ற, குறி கேட்கறது போன்ற உளவியல் சம்பந்தப்பட்ட ஆன்மீகத்தை நம்புகிறாங்க. அதெல்லாம் உளவியல் தான், அதுக்கெல்லாம் ஆதாரமே கிடையாது. நான் ஒத்துக்கிறேன், ஆன்மீகத்தில் மூட நம்பிக்கை நிறைய இருக்குதுன்னு. ஆனால் அந்த மூட நம்பிக்கையை நம்புகிறவங்கள நாங்கள் என்ன சொல்லுவோன்னா பாமரர்கள்னு சொல்லுவோம். அவங்கள அவங்களுக்கு படிச்சிருந்தாலும் படிக்கலைனாலும் அவர்களை பாமரர்கள்னு சொல்லுவோம்.
பாமரத்தனமான பக்தி அது இருந்துட்டு போட்டோம். அந்த நம்பிக்கையினால் அவங்களுக்கு சில நல்லது நடக்குதுன்னா பரவாயில்லையே, நம்பிக்கை தானே முக்கியம், வாழ்க்கைக்கு நம்பிக்கை முக்கியம். அந்த நம்பிக்கை ஏதோ ஒன்று கொடுக்குதுனாக்கா அது உளவியல் ரீதியாக அது நல்ல விஷயம் தானே. அதனால் இந்த பகுத்தறிவாளர்னு சொல்கிறவங்கெல்லாம் அடிப்படையில் அடிப்படையில் துளி கூட ஞானம் இல்லாதவர்கள்னு அர்த்தம். துளி கூட ஞானம் இல்லை. என்னன்னா நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குதுங்கிறது கூட உணர முடியலன்னா என்ன அர்த்தம் அது? நம்மளால் முடியாத சமாச்சாரம் பல விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சிக்க முடியலன்னா என்ன விஷயம்? இந்த உலகத்துக்கு ரெண்டு கயிறு இருக்குது. ஒரு கயிறு நம்மக்கிட்டேயும் ஒரு கயிறு வேறு எவங்கிட்டையும் இருக்குது. நம்ம கண்ட்ரோலில் இருக்கிறதெல்லாம் நம்ம கட்டி எடுக்கிறோம். நம்ம கண்ட்ரோலுக்கு மீறினதெல்லாம் சிலது இருக்குல்ல, அதை இயற்கைன்னு சொல்கிறிய. நாங்களும் அதே இயற்கையை தான் கடவுள்னு சொல்கிறோம். கடவுளுக்கு அஞ்சு ரூபம் இருக்குது, அஞ்சு தலை இருக்குது சிவனுக்கு. தெரியுமா உங்களுக்கு? நேபாளில் போய் பாருங்கள், அஞ்சு தலை இருக்குது. கடவுளுக்கு அஞ்சு ரூபம். அது என்னது? ஆகாயம், நிலம், நீர், நெருப்பு, வாயு, காற்று. வாயுனா காற்று. இறைவன் ஐந்து ரூபமாக தான் இந்த உலகத்தை ஆட்டி படைக்கிறார். பஞ்சபூதங்களாக ஆட்டி படைக்கிறான். அதான் அவனோட ரூபம். பஞ்சபூதங்களே இயற்கை தானுங்க. கற்றது கைமண் அளவுன்ற மாதிரி, கைமண் அளவுன்ற மாதிரி ஞானம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நாங்களே வந்து இவ்வளோண்டு தான் கற்றுக்கிட்டு இருக்கிறோன்னு நினச்சிட்டு இன்னும் பெரிய பெரிய மகானை பார்த்தா டமால்னு காலில் விழுறோம். ஆனால் உங்களோட ஆணவ செருக்கு, கல்விங்கிற ஆணவ செருக்கு, நமக்கு மேலே ஒரு சுப்ரீம் பவர் இருக்குதுங்கிறது கூட உணர முடியாத அளவுக்கு ஞானசூன்யத்தனத்தை கொடுக்குதுன்னா அதெல்லாம் ஒரு கல்வியா? உங்கள் மேலே அக்கறை எடுத்துக்கிட்டு செய்யக்கூடிய உங்கள் அம்மாவை ஆன்மீக கிறுக்குன்னு சொல்லிட்டீங்க. அந்த கிறுக்குக்கு கல்யாணம் பண்ணி ஒரு சந்தோஷத்தை கொடுங்க. நன்றி, வணக்கம்.